ஹலோ வியூவர்ஸ், Iyer's Recipe நான் பானு சங்கர் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து குணுக்கு போடுறேன், அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிடுறேன். ஆக்சுவலி இந்த டம்ளர் இது வந்து சின்ன, யாருக்கு எப்படி வேணுமோ அப்படி எடுத்துக்கலாம், அவ ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி. இது வந்து நான் சின்ன டம்ளர் எடுத்துகிட்டு இருக்கேன். இதால் ஒன்றரை டம்ளர் புழுங்கரிசி எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இதே டம்ளராலேயே முக்காலுக்கு கீழே துவரம்பருப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கு ஃபுல்லாக க ஒரு டம்ளர் கம்ப்ளீட் பண்ண கடலை பருப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். கால் டம்ளர் வந்து உளுத்தம்பருப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு அரை டம்ளர் அவல் எடுத்துகிட்டு இருக்கேன். அவல் வந்து தனியாக நல்லா களைஞ்சி வச்சுடுங்க. அதுக்கப்புறமா பாக்கி எல்லாத்தையும் தண்ணியில் நல்லா ஊற போட்டுடுங்க. அதுக்கு வந்து ஒரு ஏழு சிகப்பு மிளகா, ஒரு மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி, அப்புறம் வந்து அதோட சேர்த்து அரைக்க தேங்காய், அதுக்கப்புறம் பெருங்காயம் தண்ணியில் கரைய விட்டு வச்சுருக்கேன் நான், கட்டி பெருங்காயம், அதை தான் ஊற்றி அரைப்பேன். அப்புறம் உப்பு, இவ்வளோதான் வேணும். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கொர கொரன்னு அரைச்சிக்கணும். சாதாரணமாக நிறைய பேர் வந்து பச்சரிசி போடுவாங்க. ஆனால் நான் முடிஞ்ச வரைக்கும் புழுங்கரிசி தான் யூஸ் பண்ணுவேன் எல்லாத்துக்கும். அது வந்து ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும், உடம்புக்கும் புழுங்கரிசி வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து தேங்காய் போட்டு பண்ணுறேன். ஒரு சிலர் வந்து வெங்காயம் போட்டு பண்ணுவா. வெங்காயம் போட்டு பண்ணுற பட்சத்தில் தேங்காய் போடணும்னு அவசியம் இல்லை. அது போல் உங்களுக்கு வந்து இது நியூட்ரிஷியஸாக வேணும்னா கேரட்டு, பீட்ரூட்டு, சிம்லா மிர்ச்சி அதெல்லாம் கூட ஆட் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். அது அவாவா இஷ்டம். ஆனால் ட்ரெடிஷ்னலாக பண்ணனா இவ்வளோதான் இது. அதுக்கப்புறம் இது தேங்காய், இது போட்டு தான் பண்ணுவாள். அதனால நான் இந்த மாதிரி தேங்காய் போட்டு தான் பண்ணுறேன் அதை. இப்போ வந்து இதை நல்லா கிரைண்ட் பண்ணினா, நான் வந்து ஓவர் நைட்டு எல்லாத்தையும் ஊற வைப்பேன். ஊற வச்சு இதை பாருங்க, கறிவடி தட்டில் வடிகட்டி வச்சிருக்கேன். தண்ணியெல்லாம் வடிஞ்சது போக நல்லா கொர கொரன்னு அரைச்சா போதும். நல்லா ரவை ப லாப்சி ரவை பதத்தில் அரைச்சானாக்கா போதும். இதில் வந்து துவரம்பருப்பு வந்து நான் கூட போட்டு கடலைப்பருப்பு கம்மியாக போட்டிருக்கேன். ஏன்னு கேட்டால் துவரம்பருப்பு கடலைப்பருப்பு வந்து கூட போட்டேன்னாக்கா கிறிஸ்பு கொடுக்கும் உங்களுக்கு. துவரம்பருப்பு கொடுத்து போட்டேன்னாக்கா சாஃப்ட்னஸ் கொடுக்கும். சப்போஸ் நம்ம லேட் ஆகி சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தானாக்கா அப்போ அந்த துவரம்பருப்பு வந்து சாஃப்ட்னஸை கொடுக்கும். அதனால தான் அது அவன் இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஈக்குவலாக கூட போட்டுக்கலாம். இல்லை கடலைப்பருப்பு மேலே வந்துட்டு துவரம்பருப்பு கம்மியாக போட்டுக்கலாம், அப்போ கிறிஸ்பு கூட இருக்கும். இல்லை துவரம்பருப்பு மேலே வந்துட்டு நான் போட்ட மாதிரி கடலைப்பருப்பை கம்மியாக போட்டுக்கலாம். ஆனால் இப்போ ஒன்றரை டம்ளர் எடுத்தோம்னா ஒன்றரை டம்ளர் தான் பருப்பு போடணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் குறைஞ்சாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால் இதை நான் மொதல் நல்லா ஊறணும். அது ஒரு ஒரு செவன் டு எயிட் ஹவர்ஸ் ஊறினாக்கா சாஃப்ட்னஸ் நல்லா கொடுக்கும். நான் ராத்திரியே ஊற போட்டு இந்த வடியை வச்சு வச்சுருக்கேன். இனிமேல் மிக்சியில் போட்டு இதை அரைச்சி அரைச்சிடுவேன். மிக்சியில் போட்டு அரைச்சா கூட போகிறதுக்கு, ஏன்னா ஜாஸ்தி அரவு வேண்டாம் இல்லையா, குறை குறைந்தான் எடுக்க போகிறோம். அதனால மிக்சியில் போட்டு அரைச்சாலே போதும் அதுக்கு.
இப்போ பாருங்க, இந்த குணுக்கு ஊற வச்ச மாவெல்லாம் வந்து ஊற வச்ச அரிசி இந்த பருப்பு எல்லாத்தையும் நல்லா அரைச்சி மிக்ஸ் பண்ணி எல்லாம் செட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா கொர கொரன்னு அரைச்சி தண்ணி சொட்டு சொட்டா விட்டுண்டா போகிறோம். ஸ்பூனால் இல்லை குட்டி கரண்டியா ஸ்பூனால் விட்டுண்டாலே போகிறோம். நல்லா கெட்டியாக இருந்தால் தான் அது இருக்கும், இல்லைன்னா எண்ணெய் குடிச்சிடும் அது. அதனால அதை பார்த்துக்கோங்க. மசியறதுக்காக துளி துளி தண்ணி விட்டாதான் மசியும். அதனால ஸ்பூனால் விட்டுண்டா போகிறோம். கொர கொரன்னு அரைச்சாச்சு, இது ரெடியாக இருக்குது. இது வந்து புளிக்க வைக்க வேண்டாம். ஆனால் ஒரு டாட் புளிப்போட மறுநாளைக்கு நம்ம போட்டால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஆனால் அது உடம்புக்கு ஆகாது. அதனால புளிக்காம உடனே இதை போட்டுட்டேன்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது, திங்கிறதுக்கும் நல்லா இருக்கும். மழை காலத்துல குழந்தைகளுக்கெல்லாம் ஸ்நாக்ஸு, பெரியவாளுக்கும் நல்லா இருக்கும். இதோட ஏதான ஒரு ஸ்வீட்டும் பண்ணி ஒரு கேசரியோ இல்லை ஏதோ பண்ணி நம்ம சொஜி பஜ்ஜி சாப்பிட்ற மாதிரி சொஜி பஜ்ஜி சாப்பிட்ற மாதிரி இதை வச்சுன்னு சாப்பிட்டா நல்லா இருக்கும். இது தொட்டுக்கிறதுக்குன்னு எதுவுமே வேண்டாம், ஏன்னா இதுலேயே உப்பு காரம் இருக்குது. அதையும் மீறி தொட்டுக்க வேணும்னா கெச்சப் யூஸ் பண்ணிக்கலாம், க்ரீன் சட்னி, அந்த மாதிரி தேங்காய் சட்னி, மின்ட்டு சட்னி அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அது அவாவாளோட விருப்பம். இது இருக்கட்டும். அதுக்கப்புறம் நான் குணுக்கு போடுறேன் எண்ணெய் காஞ்ச ஒன்று. இப்போ பாருங்க, இந்த மாவை எடுத்து இந்த சட்டியில் எண்ணெய் காஞ்சி கொடுத்து இப்படி கிள்ளி கிள்ளி போட்டுருங்க. ஒவ்வொரு உருண்டைக்கும் எடுத்துகிட்டே இருக்காது. ஒரு பெரிய உருண்டையாக எடுத்து துளி துளியாக கிள்ளி கிள்ளி போட்டேன்னா அதே மாதிரி எரிவும் வந்து மீடியமாக இருக்கணும். ரொம்ப சூ சூடு வச்சேன்னாக்கா மேலெல்லாம் வேகும், உள்ளே வந்து வேகாது, அப்புறம் கருகி வேற போயிடும். மாவையும் வந்து கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் திக்காகவே வச்சுக்கோங்க, கெட்டியாக வச்சுக்கோங்க. அப்போ வந்து எண்ணெயும் குடிக்காது. பட் டீப் ஃப்ரைங்னாலே குடிக்கிற எண்ணெய் உங்களுக்கு குடிச்சுதான் ஆகும், இல்லைன்னா அது நல்லா இருக்காது. அதுக்காக ஒரே முட்டை ஓவராக குடித்தாலும் நல்லா இருக்காது. இதோ இந்த மாதிரி இப்படி கிள்ளி போட்டுடணும். கிள்ளி போட்டு உடனே கலராதீங்க, ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் இருக்கட்டும், அப்போ அது கொஞ்சம் வேகும். இதை பாருங்க, ஒரு ஈடு இதை போட்டிருக்கேன், எப்படி சத்தம் கேட்குது பாரு, கோல்டன் கலர்ல எப்படி வந்திருப்பாரு. இதுதான் பதம். இதை வந்து இப்படி உடச்சேல்லாம் வச்சுக்கோங்க. இதை புட்டெல்லாம் அழகா உள்ளெல்லாம் சாஃப்டா வரும், மேலே வந்து கிறிஸ்பா இருக்கும். இந்த பாருங்க, இப்படி வரும், இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி தான் எடுக்கணும். இந்த பாருங்க, இப்போ ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் கழிச்சு மெதுவாக திருப்பணும். ரொம்ப கரண்டியை போட்டு ரொம்ப ப்ரெஸ் பண்ணி ஏதாவது பண்ணலாம் அப்படியே மாவு அளந்து போயிடும்.
நல்லா இருக்கும் சாய் கூட சாப்பிட்றதுக்கு மழை நாளில். அப்புறம் வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக் ஐட்டம் குழந்தைகளுக்கு பண்ணி கொடு, ஸ்கூல்லேருந்து வர்ற குழந்தைகளுக்கு அதெல்லாம் பண்ணி கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். பசங்கள்லாம் என்ஜாய் பண்ணுவாங்க. இது வந்து வேகிறதுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு ஈட்டுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஈஸியாக எடுக்கும். ரொம்ப கலர வேண்டாம். ஒரு நாலா பக்கமும் ஒரு வாட்டி கிளாவிட்டெல்லாம் போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ், ஒரு நிமிஷம் கழிச்சு திருப்பி திருப்பி போட்டெல்லாம் அழகாக பதமாக வெந்துடும் அது. இப்போ பாருங்க, எண்ணெயிலேருந்து எடுக்கிறதுக்கு ஆயாச்சு. எவ்வளோ கோல்டன் கலரில் வந்திருக்கு. இதுதான் பதம். சத்தம் கேட்கறதா போட்ட உடனே இப்போ எடுத்துடணும். கரெக்டாக ஃபைவ் மினிட்ஸ் ஈஸியாக எடுக்குங்க ஒரு ஈட்டுக்கு வேகிறதுக்கு. பொறுமையாக எடுக்கணும். இந்த எண்ணெய் சட்டி கிட்ட நின்று அதுதான் பொறுமையை ரொம்ப கடைபிடிக்கணும். நம்ம கொஞ்சம் விட்டாலும் பாழாக போயிடும் பண்டங்கள். இப்போ பாருங்க, அடுத்த ஈடு போட்டு காமிக்கிறேன். நல்ல டேஸ்ட்டாக வந்திருக்குங்க. மேலேருந்து கரகரப்பு, உள்ளுக்குள்ள சாஃப்ட்னஸ்ஸு. இது நல்லா ரொம்ப காரமாகவும் இருக்கக்கூடாது, திரிச்சுண்டும் இருக்கணும். அட் the same time உப்பு உரப்பு எல்லாமும் இருக்கணும். எல்லாமே மிதமாக இருக்கணும். கிட்டத்தட்ட அடமாவு, கொஞ்சம் மெஷர்மெண்ட்டு வேரி ஆகும். இது போட்டாச்சுன்னா கொஞ்சம் இது வந்து இந்த ஆவி அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இதை அப்படி அடங்கினதுக்கு அப்புறமா இதை பாருங்க, இந்த மாதிரி கேசரோலில் போட்டு வச்சிருங்க. போட்டு வச்சு மூடினேன்னா அந்த கிறிஸ்பு போகாது உங்களுக்கு. இப்போ பாருங்க, இது போடுறதுக்குள்ள இது வந்து ஆவி அடங்கி இருக்கும். மேலாவி மேலாவி அடங்காம நீங்க போட்டு மூடினெல்லாம் வேத்து விட்டு சொத சொதன்னு போயிடும். அதான், வேற ஒன்றும் கிடையாது. இதை பாருங்க எப்படி சத்தம் வருது. இப்படிதான் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. மறுபடியும் இன்னொரு டிஷ்ஷோட உங்களை கூடிய சீக்கிரம் வந்து மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Iyer's Recipe Banu Shankar. Bye bye.